வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இந்தியாவுக்கு இப்போ உலக நாடுகள் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இஸ்ரேலாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், அர்ஜென்டினாவாக இருக்கட்டும், எல்லாமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா? பாகிஸ்தானை தனித்து விட்டுட்டாங்க. பாகிஸ்தானுக்கு இப்போ யாருடைய சப்போர்ட்டும் கிடையாது. சீனா சும்மா பேச்சளவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பாதுகாப்பையும் இறையாண்மையையும் நாங்கள் பாதுகாப்போம், சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீனா சும்மா வாய்மொழியாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசி தீர்த்துக்கணும், ரெண்டு பேருக்கு இடையே சண்டை நடக்கிறது பிராந்தியத்தில் அமைதியை வந்து கெடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சீனாவை தவிர வேற யாருமே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக வரல. பாகிஸ்தான் ரொம்ப நம்பி இருந்த துருக்கி இருக்காங்களே, துருக்கியே இப்போ பாகிஸ்தானை டீலில் விட்டாங்க. துருக்கியுடைய பிரசிடென்ட் எர்டோகன் இல்லை இல்லை அவங்களுக்கெல்லாம் எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. முக்கியமா துருக்கி நாட்டை சேர்ந்த ஒரு ஏர்கிராஃப்ட், ஒரு விமானம் பாகிஸ்தான்ல தரை இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு செய்தி வந்துச்சு. அப்போ நிறைய வெப்பன் சப்ளை பண்றதுக்காக துருக்கி விமானத்தை வந்து தரை இறக்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. உடனடியாக துருக்கியுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை எந்த ஒரு வெப்பன் சப்ளைக்காகவும் நாங்கள் ஏர்கிராஃப்ட் அங்கே வந்து இறக்கல. அந்த ஏர்கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட், ஒரே ஒரு ஏர்கிராஃப்ட் பாகிஸ்தானில் நாங்கள் ஸ்டாப் பண்ணோம். எதுக்காகனா ஃபூயல் இருக்கு பார்த்தீங்களா, எரிபொருளை நிரப்புவதற்காக தான் எங்களுடைய ஏர்கிராஃப்ட் பாகிஸ்தானில் நிறுத்தப்பட்டு கொஞ்ச நேரத்திலேயே அது புறப்பட்டுருச்சு, அதனுடைய ஜேர்னியை வந்து தொடங்கிருச்சு. அதனால பாகிஸ்தானுக்கு நாங்கள் எந்த ஒரு வெப்பனும் சப்ளை பண்ணலை அப்படின்னு இப்போ துருக்கியுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இருந்த ஒரு சப்போர்ட்டும் போச்சா அப்படின்னு பாகிஸ்தான் நேற்றுல இருந்து கதறிக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்தராமையாவுக்கு பெரிய சிக்கல், முதல்வருக்கு பெரிய சிக்கல். எந்த முதல்வர்? கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டர். என்ன நடந்திருக்குன்னா, சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. பேசும்போது கூட்டத்தில் சிலர் வந்து கோஷம் போட்டிருக்காங்க, சித்தராமையாவுக்கு எதிராக கோஷம் போட்டிருக்காங்க. இதன் பின்னணி என்ன தெரியுமா? பகல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சா, அதுக்கு இந்தியா முழுவதும் கடுமையான கண்டனங்கள். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்பதற்கான சரியான தருணம் இதுதான், பாகிஸ்தானுக்கு வட்டி முதலமா பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கொந்தளிச்சு போய் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல சித்தராமையா என்ன தெரியுமா கருத்து தெரிவிச்சிருக்காரு? பாகிஸ்தான் உடனான போரை நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சித்தராமையாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் ஹெட்லைனா வந்து போட்டுருக்காங்க. பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் பாகிஸ்தான் உடனான போரை விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாருங்க, இதெல்லாம் மீறி சென்ட்ரல் கவர்மெண்ட் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீடியாக்கள் செய்தி வெளியிட்டிருக்காங்க. எப்போதுமே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் இது மாதிரியான ஒரு முக்கியமான தருணத்துல கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே நம்ம இந்தியாவை வலிமைப்படுத்தக்கூடிய விதமா இருக்கணும், இந்தியாவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய விதமா இருக்கக்கூடாது. இதனால சித்தராமையா மீது பொதுமக்கள் கடுமையான கோபம் அடைந்து அவர் பேசக்கூடிய நிகழ்ச்சியில கோஷம் போட்டிருக்காங்க. உடனே சித்தராமையா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, எஸ்பி யாரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பியை கூப்பிட்டுருக்காரு. எஸ்பி பக்கத்துல வந்து நிக்கிறாரு. உடனே அடிக்க கை ஓங்கி இருக்காரு சித்தராமையா.
அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகி போக, டியூட்டியில் இருக்கிற யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ் உயர் அதிகாரி எஸ்பிங்க அவரு, எஸ்பியை ஒரு முதல்வர் பப்ளிக் மீட்டிங்ல அடிக்க முன்வரது எந்த வகையில நியாயம், இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு பொதுமக்கள் பதிவுகள் போட்டுருக்காங்க. இது முதல்வருக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு, கர்நாடகா முதல்வருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? என்சிஇஆர்டி செவன்த்து என்சிஇஆர்டி பாட நூலில் இருந்து பாபர், அக்பர், அவுரங்கசீப் போன்ற முகலாயர்கள் பற்றிய பாடங்கள் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. மறுபடியும் சொல்றேன், செவன்த்து என்சிஇஆர்டி பாட நூல்ல இருந்து, புத்தகத்திலிருந்து பாபர், அக்பர், அவுரங்கசீப் போன்ற முகலாயர்கள் பற்றிய பாடங்கள் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? புதிய தலைமுறை போன்ற தமிழக மீடியாக்கள் ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, ஆந்திராவிலிருந்து அண்ணாமலை ராஜ்யசபாக்கு போறதாக இருந்தாரு. ஆனா பாஜக அண்ணாமலையை தேர்ந்தெடுக்கல. அண்ணாமலைக்கு பதிலாக வெங்கட சத்யநாராயணா அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ராஜ்யசபாவுக்கு வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் செய்தி போடுறாங்க. முதல்ல அண்ணாமலையை ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட போறாங்க அப்படிங்கிறத அடிச்சு விட்டது இவங்க தான், தமிழக மீடியாக்கள் தான். இவங்க தான் அண்ணாமலையை ஆந்திராவிலிருந்து செலக்ட் பண்ண போறாங்க, அதனால சந்திரபாபு நாயுடு மோடியும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சந்திரபாபு நாயுடு சம்மதம் தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம ஊர் மீடியாக்கள் தான் செய்திகள் வெளியிட்டாங்க. சரி, இவங்க வெளியிட்ட செய்திகளை நம்பி நம்ம சேனல்ல நம்ம ஒரு போஸ்டே போட்டிருந்தோம், ஆந்திராவிலிருந்து அண்ணாமலை ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். இப்பதான் தெரியுது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள், தமிழக மீடியாக்கள் எல்லாமே டம்மி பீஸு, இவனுங்க சொல்றதை நம்பி நம்ம சேனல்ல நம்ம எந்த ஒரு போஸ்ட்டும் போடக்கூடாது, டாபிக்கையும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ என்ன தகவல் அப்படின்னா, அதுதான் வெங்கட சத்ய நாராயணா அப்படிங்கிறவரை இப்போ ராஜ்யசபாவுடைய வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க, எம்பி வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க bjp. இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, என்னன்னா டெல்லி பாலிடிக்ஸுக்கு அண்ணாமலை போக விரும்பல அப்படிங்கிறது இதன் மூலமாக கன்ஃபார்ம் ஆகுது. அண்ணாமலை ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தா டெஃபினட்டா அண்ணாமலை தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. அண்ணாமலைக்கு டெல்லி பாலிடிக்ஸுக்கு போக விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அண்ணாமலை அண்ணாமலையுடைய பேரு இதுல வராம இருக்குது. ஓகே, இப்போ அண்ணாமலை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல தான் இருக்க போறாரு. இது பாஜக தொண்டர்களுக்கு ஒரு வகையில பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, இது திராவிட கட்சிகளுக்கும் பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து போயிட்டு இங்கே அவர் தலையிடாமல் இருந்தால் பரவாயில்ல, ஏதாவது அறிக்கை வெளியிடாமல் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு திராவிட கட்சிகள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் அதில் மண்ணள்ளி போட்டார் அண்ணாமலை, டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து நான் போகல, தமிழ்நாடு அரசியலுக்குள்ள தான் இருக்க போறேன் அப்படிங்கிறத மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.